உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த நண்பர்களே, உலகம் முழுக்க இன்னைக்கு போர் என்பது பரந்து விரிந்து காணப்படுகிறது. பல்வேறு நாடுகளில் கலவரங்கள், போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் என்று இந்த ஆண்டு முழுக்கவே மிகப்பெரிய ஒரு கலவர பூமியாகத்தான் உலகம் முழுக்க இருக்கு. ஸோ அந்த வரிசையில் இன்னைக்கு பங்களாதேஷில் நடந்த நிகழ்வை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பங்களாதேஷில் கிட்டத்தட்ட கடந்த ஒரு மாசமாகவே உள்ள கலவரம், உள்நாட்டு கலவரம் என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது. எதற்காக அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா 1971ல நடந்த அந்த யுத்தத்தில் பல லட்சம் மக்கள் எல்லாமே இறந்தாங்க. பலாயிரக்கணக்கான நபர்கள் தியாகியானார்கள். ஸோ இந்த தியாகிகளுடைய குடும்பத்திற்கு நிச்சயமாக ஒரு சிறப்பு செய்யணும்னு சொல்லிட்டு மொத்த இடஒதுக்கீடுல 30% தூக்கி அந்த தியாகியுடைய குடும்பத்தாருக்கு கொடுத்தாங்க. ஸோ அது பல ஆண்டு காலமாக உள்நாட்டுக்குள்ள ஒரு புரட்சியாக, ஒரு போராக நடந்துட்டு இருந்துச்சு. இந்த 30% தள்ளுபடி செய்யணும்னு சொல்லிட்டு அரசு தள்ளுபடியே செய்யலை. ஸோ பல முறை போராட்டம் எடுத்தாங்க. ஸோ இந்த முறை அந்த போராட்டம் உச்சகட்டமாக மாணவ போராட்டமாக அது மாறுச்சு. அந்த அடிப்படையில் 30% தள்ளுபடியும் செய்யப்பட்டுச்சு சில வாரங்களுக்கு முன்னாடி நீதிமன்றத்தின் முயற்சியால். மீண்டும் ஷேக் ஹசீனா மூன்றாவது முறையாக பதவியேற்றிருக்கக்கூடிய ஷேக் ஹசீனா அவர்கள் மீண்டும் என்ன பண்ணியிருக்காங்க, மாணவர்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தும் போது தான் மீண்டும் அது வந்து உள்நாட்டு போராக மாறி இதில் கிட்டத்தட்ட நேற்றைய தினம் மட்டும் 89 நபர்கள் இறந்திருக்கிறாங்க. இதுவரையும் கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட நபர்கள் இந்த கலவரத்தை இறந்திருக்கிறாங்க. ஸோ அப்போ இந்த விஷயங்கள் பற்றி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில சில செய்திகள் இப்படியும் வருது. இறுதியாக ஷேக் ஹசீனா இராணுவத்திற்கு உத்தரவிட்டாங்களாமா, நீங்கள் வந்து எல்லாரையும் சுட்டு தள்ளுங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உத்தரவிட்டாங்கன்னு வந்துச்சு. அது உண்மையான உறுதி செய்யப்படலை. ஸோ இந்த சூழல் போயிட்டு இருக்கிறனால தான் மாணவர்கள் எல்லாமே போய் ஷேக் ஹசீனாவுடைய அந்த இல்லத்தை முற்றுகையிட்டு சூறையாடி பல்வேறு விஷயங்கள் ஈடுபட்டிருக்கிறாங்க. ஸோ உயிருக்கு அஞ்சிய ஷேக் ஹசீனா, அவங்களுடைய சகோதரி வந்து ரெஹானா, இவங்க 2 பேரும் C-130 என்று சொல்லக்கூடிய அந்த இராணுவ விமானத்தின் வழியாக இந்தியாவுக்கு தப்பி போயிருக்கிறாங்க. ஸோ இந்தியாவுக்கு ஏன் தப்பி வரணுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. பல்வேறு நாடுகள் இருக்கு, அங்கெல்லாம் போகலாம்ல, ஏன் இந்தியாவுக்கு தப்பி வந்தாங்க ஷேக் ஹசீனா? ஆனால் இந்தியாவோட நல்ல உறவுல இருந்தாங்க. எந்த அளவுன்னு கேட்டிங்கன்னா, தீவிரவாதிகளை வேட்டையாடுறதுல இந்தியாவுக்கு உதவி செஞ்சாங்க. குறிப்பாக இந்தியாவுடைய டிமாண்டும் தேவையும் வங்கதேசத்தில் அதிகமாக இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, சுற்றி இருக்கக்கூடிய பல நாடுகள்கிட்ட பஞ்சாயத்து, பாகிஸ்தான் கூட பஞ்சாயத்து இருக்குது. அதே போல் சீனா, இலங்கை வந்து சீனாவும் இலங்கையும் நல்ல உறவுல இருக்கிறாங்க. அதே போல் வந்து நீங்கள் பூட்டான், அதே போல் பார்த்தீங்கன்னா நேபாள், இது போன்ற பல நாடுகளை நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இது போன்ற நாடுகள்கிட்ட கருத்து முரண்பாடுகள் எல்லாமே இருக்குது. இந்தியா விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அண்டை நாடாக இருக்கக்கூடிய வங்கதேசத்தில் தான் நல்ல உறவு இருந்துச்சு இவ்வளவு நாட்களாக, ஏற்றுமதி இறக்குமதி விஷயத்தில் ஆகட்டும். அதே போல் 1971 போரில் இந்தியா பெரிய அளவில் வந்து வங்கதேசத்துக்கு உதவி செஞ்சிச்சு. ஸோ இதெல்லாம் கன்சிடர் பண்ணி மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்த ஷேக் ஹசீனா அவர்கள் இந்தியாவோட நல்ல நட்புல இருந்தாங்க. ஸோ அதனால தான் அவங்க ஒரு முடிவு எடுத்தாங்க, நம்ம இந்தியாவுக்கு போகணும்னு சொல்லிட்டு. ஸோ இந்தியா வரக்கூடிய சமயத்தில் இவங்க நேராக வங்கதேசத்திலிருந்து நேராக இவங்க வந்து மேற்கு வங்கத்துக்கு தான் வருவாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தி வந்துச்சு. அது ஏன் வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, மேற்கு வங்கத்துடைய ஆட்சியாளராக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி வங்கதேச மக்களோட நல்ல இணக்கத்தில் இருந்தாங்க. சொல்லப்போனால் தொப்புள் கொடி உறவு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு இணக்கமான சூழல் இருந்துச்சு. ஸோ அதனால மேற்கு வங்கத்துடைய தலைவர் மம்தா பானர்ஜி ஒரு ஆதரவு வச்சாங்க. எப்படின்னா, நிச்சயமாக நீங்கள் கிளம்பி வாங்க, அகதிகளாக வாங்க, ஐநாவுடைய சட்டத்தின் அடிப்படையில் உங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், எங்களுடைய மேற்கு வங்கம் கதவு திறந்திருக்குன்னு சொல்லக்கூடிய கருத்துக்களை எல்லாம் முன்வைத்தாங்க. ஆனால் இதற்கு கடுமையான எதிர்ப்பு வந்தனால இன்னைக்கு அவங்களுடைய ஸ்டாண்டை மாற்றி அமைச்சிருக்காங்க. மத்திய அரசு என்ன சொல்லுதோ அதற்கு நாங்கள் கட்டுப்படுறோம், எல்லாரும் மத்திய அரசு சொல்றதை கேளுங்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை நோக்கி இந்த விமர்சனங்கள் வந்தனால இன்னைக்கு தனது ஸ்டாண்டை மாற்றி அமைச்சிருக்காங்க. ஸோ ஷேக் ஹசீனா இன்னைக்கு வங்கதேசத்துலேருந்து தப்பிச்சு இந்தியா வந்துட்டாங்கன்னு தெரியும். இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான இடமா இருக்கக்கூடிய திரிபுராவில் இருக்கக்கூடிய அகர்தலா என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்திருக்காங்க. இங்கிருந்து டெல்லி போய் அங்கிருந்து லண்டன் தப்பிச்சு போற மாதிரி தான் பிளான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டு கொண்டு வருகிறது. ஸோ இந்தியாவுக்குள்ள வந்தனால உடனடியாக மத்திய அரசு, ஒன்றிய அரசு, பாஜக அரசு பல்வேறு கூட்டணி கட்சிகளோட இன்னைக்கு பல்வேறு பேச்சுவார்த்தையிலையும் பல்வேறு விஷயங்களையும் இன்னைக்கு பேசிட்டு இருக்கு. இது எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள்லாம் பேசப்பட்டு கொண்டு வருகிறது. ஸோ இன்னைக்கு வங்கதேசத்தில் இவ்வளவு விஷயங்கள் நடந்து இவ்வளவு 300க்கு மேற்பட்ட மக்கள்லாம் இறந்திருக்காங்க அப்படின்னா இது சாதாரணமாக நடக்கலை அப்படிங்கிறதா இன்னைக்கு வரக்கூடிய செய்தியா இருக்கு. இந்த விஷயத்திற்கு பின்னாடி வெளிநாட்டுடைய சதி இருக்கு அப்படிங்கிறத பல்வேறு பத்திரிகையாளர்கள் உறுதியாக சொல்றாங்க. குறிப்பாக பிளிட்டஸ் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை, வங்கதேசத்துடைய பத்திரிகை, இந்த பத்திரிகையுடைய செய்தியாளர் சொல்றாரு, இதற்கு பின்னாடி பாகிஸ்தான் இருக்கு, பாகிஸ்தானுடைய ISI என்று சொல்லக்கூடிய அமைப்பும் அமெரிக்காவுடைய CIAயும் இதுக்குள்ள இருக்கு, அவர்கள் தான் சதி செஞ்சிருக்கிறாங்க, அவர்கள் வங்கதேசத்துக்குள்ளேயே சில நபர்களை தீவிரவாதிகளாக மாற்றி கொலை செய்ய வைத்து கொள்ளையடிக்க வைத்து இந்த கலவரத்தை உருவாக்கியிருக்காங்க செயற்கையாக அப்படின்னு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை தான் இன்னைக்கு வங்கதேசத்திலிருந்து வரக்கூடிய பத்திரிகை செய்திகள்லாம் வெளியிட்டு இருக்கு. அப்ப இதன் மூலம் பார்க்கக்கூடிய சமயத்துல இந்த போரை வெளிநாட்டு சதிகள் ஏன் இங்க செய்யுது அப்படிங்கும் போதுதான் சில விஷயங்கள் நமக்கு புலப்படுது. அது என்னன்னா, நிச்சயமாக வங்கதேசத்தையும் மியான்மரையும் ஒன்று சேர்த்து ஒரு கிறிஸ்துவ நாடாக மாற்ற வேண்டும் என்ற முயற்சியில தான் இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுக்குள்ள அமெரிக்காவுடைய சூழ்ச்சி இருக்கு. குறிப்பாக வங்கக்கடல்ல அமெரிக்கா ஒரு பேஸ் நிலையத்தை உருவாக்கி அங்கிருந்து இதெல்லாம் செயல்படுத்தணும் அப்படிங்கிறது அவங்க ஆசையா இருக்கு. ஸோ அதற்காக தான் இந்த கலவரத்தை உருவாக்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டை பல்வேறு ஊடகங்கள் மற்றும் செய்தியாளர்கள், போர் வல்லுநர்கள்லாம் இன்னைக்கு முன் வச்சுட்டு இருக்கிறாங்க. வங்கதேசத்திலிருந்து வரக்கூடிய பத்திரிகை செய்திகளும் இன்னைக்கு அப்படிதான் வந்துட்டு இருக்கு. ஷேக் ஹசீனாவுடைய கட்சியா இருக்கக்கூடிய அவாமி லீக் கட்சியை சார்ந்த பல்வேறு தலைவர்கள்லாம் இன்னைக்கு பதுங்கி கொண்டு பல்வேறு நாடுகளுக்கு தப்பிச்சு ஓடுவதற்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க. ஏன்னா இந்த கட்சியை சார்ந்த பல்வேறு தலைவர்கள் மேலேயும் குற்றச்சாட்டு இருக்கிறனால இன்னைக்கு அவர்கள் இந்த முடிவை நோக்கி போயிருக்காங்க. ஸோ இந்த நிலையில தான் இன்னைக்கு இராணுவ ஆட்சி கொண்டு வர வேண்டும், இடைக்கால ஆட்சியை கொண்டு வர வேண்டும், இராணுவம் அதுவரையும் தன்னோட கண்ட்ரோலில் வச்சிருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவிப்பு வந்த பின்னாடி இராணுவ தளபதியாக இருக்கக்கூடிய வாக்கர் உல் ஜமான் என்று சொல்லக்கூடியவர் ஒரு உரையாற்றி இருக்கிறாரு. நிச்சயமாக உறுதியாக நாங்கள் சொல்றோம், அவசர பிரகடன நிலையை நாங்கள் கொண்டு வர மாட்டோம், மக்கள் அவங்களோட வீட்டுக்கு போங்க, அமைதியா இருங்க, கலவரம்லாம் வேணாம், உறுதியாக ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு தப்பிச்சு போயிட்டாங்க, அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது, இடைக்கால ஒரு அரசை நம்ம நிறுவுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு நபர்களுடைய பேரை பரிந்துரை செய்கிறாங்க. ஆனால் போராட்டக்காரர்கள் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்னன்னா, நோபல் பரிசு பெற்ற ஒரு முக்கியமான தலைவர், இவருடைய பேர் பார்த்தீங்கன்னா யூனுஸ். யூனுஸ் என்று சொல்லக்கூடிய இந்த நோபல் பரிசு பெற்ற பொருளாதார நிபுணரை தான் அடுத்த தலைவராக கொண்டு வரணும் அப்படிங்கிறது போராட்டக்காரர்களுடைய வேண்டுகோளாக காணப்படுது. ஸோ அதையும் இன்னைக்கு கன்சிடர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ராணுவ ஆட்சி வந்த பின்னாடி இடைக்கால அந்த ஆட்சியில வந்து இந்த யூனிஸ் என்று சொல்லக்கூடிய நோபல் பரிசு பெற்ற இந்த தலைவரை வந்து அமர்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புக்குள்ள இங்கே உருவாயிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. இதற்கு மத்தியில பங்களாதேஷுடைய ஒரு முன்னாள் கிரிக்கெட் வீரர், கேப்டனா இருந்த ஒரு நபருடைய வீடு என்பது கலவரக்காரர்களால் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தி வருது. யாருன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், மஸ்ரப் பின் முர்தசா. இந்த முர்தசா இவருடைய பேட்டிங் எல்லாமே நல்லா இருக்கும், நல்ல ஒரு ஆல்ரவுண்டர்னு நம்ம சொல்ல முடியும். ஸோ இந்த முர்தசாவுடைய வீடு தான் இன்னைக்கு கொளுத்தப்பட்டிருக்கு. ஏன் கொளுத்தப்பட்டிருக்குன்னா, இவர் 2018 இந்த அவாமி லீக் கட்சியில இணைந்து அந்த கட்சியில வந்து ஒரு எம்பியாவும் மாறி இருக்காரு, நாடாளுமன்ற உறுப்பினராகவும் மாறி இருக்கிறாரு. ஸோ இந்த அடிப்படையில் இன்னைக்கு வந்து அவர் ஆளும் கட்சியாக இருக்கிறனால அவருடைய வீடு என்பது கொளுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. அதே போல இந்த ஷேக் ஹசீனா அவங்களுடைய இல்லம் மற்றும் அவருடைய அந்த அதிபர் மாளிகை இருக்குல்ல, அது வந்து இலங்கையில் எப்படி நடைபெற்றுச்சோ அதே போல இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இலங்கையில் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள பூந்து அங்கே இருக்கக்கூடிய சோஃபா, ட்ரெஸ்லாம் எடுத்து போட்டு எல்லாமே பண்ணியிருப்பாங்க. அதே போல் இங்கேயும் இன்னைக்கு அந்த கவர்னர் மாளிகைக்கு உள்ளே புகுந்து, அதிபர் மாளிகைக்கு உள்ளே புகுந்து அங்கே இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும், சொல்லப்போனால் ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் என்னென்ன கிடைக்குதோ எல்லாத்தையும் கையில் வந்ததெல்லாம் எடுத்துட்டு பொட்டணம் கட்டிட்டு வெளியே போகக்கூடிய காட்சியை பார்க்க முடியுது. ஸோ அந்த அளவு இன்னைக்கு நிலைமை வந்து ரொம்ப உக்கிரமாக போயிட்டு இருக்கு வங்கதேசத்தில் அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. இறுதியாக வக்பு சொத்துக்களை திருத்தக்கூடிய ஒரு சட்டத்தை இன்னைக்கு ஒன்றிய அரசு கொண்டு வருவதற்கான பல்வேறு வேலைகளை செஞ்சுட்டு இருக்கு. ஸோ இதை கண்டிச்சு தான் எஸ்டிபி இன்னைக்கு நாடு தழுவிய அளவில் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்திருக்கு, இதை சார்ந்த கண்டனங்களை முன் வச்சிருக்கு. எஸ்டிபியுடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய KM Faizi இவ்வாறு சொல்றாரு, நிச்சயமாக இந்த வக்பு திருத்த சட்டம் என்பது முஸ்லீம்களை இரண்டாம் குடிமக்களாக, இரண்டாம் தட்டு குடிமக்களாக வைக்கக்கூடிய நிலையை நோக்கி தள்ளி கொண்டிருக்கிறது, முஸ்லீம்களுக்கு மிகப்பெரிய இலக்கை ஏற்படுத்திட்டு இருக்கு, முழுக்க முழுக்க இது இஸ்லாமிய கொள்கைக்கு உட்பட்ட விஷயம், இதில் யாரும் இன்றோ ஆகக்கூடாது, முஸ்லீம்களுக்காக முன்னோர்கள் செய்த வக்பு நிலங்கள் அது முஸ்லீம்களுக்காக பயன்பட்டு கொண்டிருக்கிறது, ஆனால் இதுல போலியாக இவர்கள் நிலங்களை எல்லாம் ஆக்கிரமிச்சிட்டாங்க, அபகரிச்சிட்டாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டை நோக்கி தான் முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. இது இந்திய அரசியலமைப்பு சட்ட பிரிவு 25, 28 அடிப்படையில மத சுதந்திரத்திற்குள்ள தலையிடக்கூடிய ஒரு விஷயமா இருக்குன்னு சொல்லிட்டு KM Faizi அவர்கள் தந்த கருத்தை முன் வச்சிருக்காங்க. அப்ப நிச்சயமாக வரக்கூடிய நாட்கள்ல இந்த விஷயத்தை மிகப்பெரிய பூதாகரமான ஒரு பிரச்சனையாக இன்னைக்கு ஒன்றிய பாஜக அரசு மாத்த துடிச்சிட்டு இருக்குது. ஸோ இது சார்ந்த விழிப்புணர்வு நம்ம மத்தியில எழ வேண்டும். இந்த வக்பு நிலங்களுக்கான விஷயங்களை நம்ம முன்னெடுத்து நமது போராட்டங்களையும் நமது ஆர்ப்பாட்டங்களையும் ஜனநாயக அடிப்படையில் முன்வைத்து இதற்கான நீதியை நாம் விரைவில் பெற வேண்டும் என்பதுதான் பல்வேறு நபர்களுடைய தாழ்மையான வேண்டுகோளாக காணப்படுகிறது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.